Tubetamil வணக்கம். ஹமாஸ் அமைப்பு இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவ் மீது தாக்குதல், பல ஏவுகணைகளை ஏவி தாக்கியதாக கூறப்படுகின்றது. அப்பாவி மக்களை கொன்றொழித்துக் கொண்டிருக்கின்ற இஸ்ரேலியர்களுக்கு எதிராக, மேலும் அவர்கள் கூறுகின்ற பொழுது சியோனிசவாதிகளுக்கு எதிராக அவர்களுக்கு சரியான பாடம் படிப்பிக்க இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக ஹமாஸ் அமைப்பினுடைய அல் குவாசிம் படை பிரிவினுடைய தலைவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். இஸ்ரேலை பொறுத்த வரையில் எட்டு வரையான மோட்டார்கள் ஏவப்பட்டதாகவும் இரண்டு பெண்கள் காயமடைந்திருக்கின்றார்கள் என்றும் இவற்றில் சிலதை தாங்கள் சுட்டு வீழ்த்தியதாகவும் கூறியிருக்கின்றது. ஆனால் ஹமாஸினுடைய வரைபடத்தை பார்க்கின்ற பொழுது பெருந்தொகையான ஏவுகணைகளை அவர்கள் ஏவியிருக்கின்றார்கள் என்பதும் அவர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இது குறித்து பிரான்சிலிருந்து வெளியாகும் ஏ எஃப் பி செய்தி ஸ்தாபனத்தினுடைய நிருபர் கூறுகின்ற பொழுது இந்த ஏவுகணைகள் அனைத்தும் ரபா நகரத்தில் இருந்தே ஏவப்பட்டதாக அவர் கூறுகின்றார். இதனுடைய கருத்து ஹமாஸ் அமைப்பு முறியடிக்கப்பட்டு விட்டது, கடைசி பகுதியினரே இருக்கின்றார்கள் என்று இஸ்ரேல் கூறிய கருத்து தவறானது என்பதையும் ஹமாஸ் இன்னமும் முறிவடையவில்லை என்பதும் அவர்களிடம் போதிய ஆயுதங்கள் இருக்கின்றது என்பதும் இந்த தாக்குதலினால் இஸ்ரேலிய பிரதமருக்கு உணர்த்தப்பட்ட விவகாரம் என்றும் சர்வதேச நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். இந்த தாக்குதல் சொல்லும் செய்தி ஒன்று, இஸ்ரேல் நினைப்பதை போலவும் தான் நினைத்த தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுவதை போலவும் ஹமாஸ் அமைப்பு அழிக்கப்படவில்லை, அது பழைய உயிர்ப்புடன் தான் இருக்கின்றது. செய்தி இரண்டு, மேற்கு கரை பகுதியில் மக்களிடையே மறுபடியும் ஹமாஸ் எழுச்சி பெற்று தாக்குதலை நடத்தப் போகின்றது என்ற செய்தி கடந்த சில தினங்களாக மக்களிடையே கிசுகிசுக்கப்பட்டு வந்தது. அதுதான் இப்பொழுது நடைபெற்றும் இருக்கின்றது என்று அது கூறுகின்றது. இதற்கிடையில் ஜபாலியா நகரத்தில் சுரங்கத்தில் மறைந்திருந்த ஹமாஸ் உறுப்பினர்களை பிடிப்பதற்காக சுரங்கத்தில் இறங்கிய இஸ்ரேல் படையினரை பின்புறமாக வந்து தாக்கிய ஹமாஸினுடைய அதிரடி தாக்குதல் காரணமாக பல இஸ்ரேலிய படைகள் சுரங்கத்திற்கு உள்ளேயே மரணித்து மேலும் பலர் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இறந்தவர்கள் போக காயப்பட்டவர்கள் மற்றும் சரணடைந்தவர்களை தாங்கள் கைது செய்திருப்பதாக ஹமாஸ் அமைப்பினுடைய பேச்சாளர் அபு உபைடாவினுடைய தகவல் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒலி வடிவத்தில் வந்திருக்கின்றது. இந்த தாக்குதல் குறித்து ஐ டி எஃப் கருத்துக்கள் எதையும் தெரிவிக்காவிட்டாலும் இதை மறுத்திருக்கின்றது. ஆனால் இவருடைய ஒலி நாடா வெளிவந்த உடன் தான் இஸ்ரேல் பேச்சுவார்த்தைக்கு சம்மதம் என்று இப்பொழுது எகிப்தில் பேசுவதற்கு தயாராகி இருக்கின்றது. வரும் செவ்வாய்க்கிழமை பேச்சுக்கள் ஆரம்பிக்கப்படும் என்று ட்ரைடரில் செய்தி வந்தாலும் ஹமாஸ் உறுப்பினர்கள் அதை மறுத்திருக்கின்றார்கள். ஆனால் சுரங்கத்தில் கைதான இஸ்ரேலிய படையினர் எத்தனை பேர் என்பதை ஹமாஸ் வெளியிடவில்லை. மறுபுறம் ஹமாஸ் அமைப்பினுடைய தாக்குதல் இஸ்ரேலினுடைய தலைநகர் டெல் அவிவில் பெருந்தொகையாக நடைபெற்றதாக ஹமாஸ் கூறினாலும் அங்கிருக்கும் செய்தியாளர்கள் தகவல் தருகின்ற பொழுது அத்தகைய ஒரு பரபரப்பு காணப்படவில்லை என்றும் நான்கு மாத இடைவெளிக்கு பின்னதாக ஹமாஸினுடைய மோட்டார் தாக்குதல்கள் வந்திருக்கின்றன. ஆனால் அவற்றில் அதிகமானவை சுடப்பட்ட காரணத்தினால் சாதாரண பேருந்து வண்டிகள், ரயில் வண்டிகள், போக்குவரத்து வாகனங்கள் எல்லாம் இயல்பாகவே இஸ்ரேலிய தலைநகரில் ஓடிக்கொண்டிருந்ததாக அவர்கள் கூறுகின்றார்கள். இந்தியா பிரிட்டனை சேர்ந்த பிரபல எழுத்தாளர் சல்மான் ருஸ்டி ஜெர்மனியிலிருந்து வெளிவரும் ஆர் பி பி ரேடியோவிற்கு பேட்டியளிக்கின்ற பொழுது மாறுபாடான கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். கடந்த நாற்பது வருட காலமாக பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தீர்வு வர வேண்டும் என்பதில் இவர் உறுதியாக இருந்தவர். இப்பொழுது இவருடைய கருத்து மாறி இருக்கின்றது. நோர்வே, அயர்லாந்து, ஸ்பானியா ஆகிய நாடுகள் பாலஸ்தீனம் இரண்டு ஸ்டேட் என்கின்ற தீர்மானத்தை ஆதரித்திருப்பதானது அவசரமான ஒரு முடிவு என்று அவர் கூறியிருக்கின்றார். இந்த முடிவானது இரண்டு விதமான சிக்கல்களை ஏற்படுத்தும். முதலாவது, பாலஸ்தீனத்திற்கு இரண்டு ஸ்டேட் தீர்வு வந்தால் ஹமாஸை நிராகரித்து அந்த தீர்வை வழங்க முடியாது. எனவே இப்போதிருக்கும் இஸ்ரேலினுடைய இன வெறுப்பு கட்டுப்பாட்டில் இருந்து கை நழுவி பாலஸ்தீனர்கள் ஹமாஸினுடைய கைகளில் விழுவார்கள். ஹமாஸினுடைய கையில் ஆட்சி வருமாக இருந்தால் என்ன நடைபெறும் என்றால், இப்பொழுது ஆப்கானிஸ்தான் என்ற நாட்டில் தலபான்களினுடைய ஆட்சி நடைபெறுவது போன்ற ஓர் ஆட்சி தான் அங்கும் நடைபெறப் போகின்றது. அதனால் பாலஸ்தீன மக்களுக்கு எந்த அமைதியும் வராது என்று அவர் கூறுகின்றார். ஹமாஸினுடைய கைகளில் அதிகாரம் போகுமாக இருந்தால் காசா பகுதி ஏறத்தாழ ஈரான் என்கின்ற நாட்டினுடைய செயற்கை கோளாகவே இருக்கும். ஈரான் தான் அங்கிருந்து கொண்டே அந்த நாடு எப்படி செல்ல வேண்டும் என்று தானியங்கியின் மூலம் இயக்குவது போல இயக்கி கொண்டிருக்கும். இதனால் குட்டி ஈரான் ஒன்று வரப்போகின்றது என்று கூறியிருக்கின்றார். மேலும் மக்கள் இறப்பால் ஏற்பட்ட கவலைகள் காரணமாக இப்படி ஒரு தீர்வை வழங்குவதன் மூலமாக அவர்களை காப்பாற்றலாம் என்று அனுதாபத்துடன் நினைத்தது ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒன்றுதான். ஆனால் இதனுடைய அடுத்த கட்ட விளைவு என்ன என்பதை சிந்தித்து பார்த்தால், ஹமாஸினுடைய கையில் ஒரு காசா வருமாக இருந்தால் மற்றைய பல புதிய பிரச்சனைகள் அங்கிருந்து உருவாக தொடங்கும். இது இப்போது இருக்கின்ற தலைவலியை நீக்கி மிகப்பெரிய திருகு வலியை கொண்டு வந்து நிற்பாட்டும். அதன் பின்னர் இதைவிட அது காரியமில்லையே என்று கவலைப்படக்கூடிய அளவிற்கு மத்திய கிழக்கில் பெரும் சிக்கலாக இது வந்து நிற்கப் போகின்றது என்று சல்மான் ருஸ்டி கூறியிருக்கின்றார். இப்பொழுது டெல் அவிவில் அலாரம் அடித்திருக்கின்றது. நான்கு மாதங்களுக்கு பின்னதாக ஹமாஸ் டெல் அவிவ் நோக்கி தாக்குதலை நடத்தி இருக்கின்றது. சல்மான் ருஸ்டி சொல்வது சரிதான் என்று வைத்துக் கொண்டால் அவருடைய கருத்தும் இப்போதைய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவினுடைய பிடிவாதமான கருத்தும் இரண்டும் ஒன்றாகத்தான் இருக்கின்றது. ஆனால் சல்மான் ருஸ்டி இன்னொரு விடயத்தை நோக்கி இருப்பாரா தெரியவில்லை.
இஸ்ரேல் நடத்திய தவறான அணுகுமுறை காரணமாகத்தான் ஹமாஸ் அமைப்பு இத்தனை பலம் பெற்று இன்று இவ்வளவு பெரிய சிக்கலாக மாறுவதற்கு யார் காரணம் என்ற கேள்விக்கு இஸ்ரேலினுடைய ராஜதந்திர தவறுகளும் அதனுடைய தொடர்ந்தேர்ச்சியான தாக்குதல்களும் சர்வதேச நாடுகள் இரண்டு அரசு தீர்வை கொண்டு வந்த பொழுது அதை நடைபெற விடாமல் தடுத்து இஸ்ரேல் இந்தளவு தூரம் மோசமான இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்ற காரணத்தினால் தான் மறுபடியும் இரண்டு அரசு தீர்வு என்பதை அவசரமாக உலக நாடுகள் உச்சரிக்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விவகாரத்தில் ஹமாஸ் அமைப்பை முற்றாக ஒழிப்போம் என்று வந்த இஸ்ரேல் கடந்த எட்டு மாத காலத்தில் அதை செய்ய முடியாமல் தோல்வி கண்டிருக்கின்றது. எனவே தீர்வை நோர்வேயும் ஸ்பேனியாவும் அயர்லாந்தும் கூறியதால் மட்டும் இந்த பிரச்சனை தலைவலி போய் திருகு வலியாக போவது இல்லை. இவர்கள் மூவரும் ஆதரிக்காவிட்டாலும் கூட இந்த விவகாரம் இதைவிட திருகு வலியாக மாறப்போகின்றது என்பதுதான் உண்மையாகும். எனவே விளம்போகின்ற பனம்பழத்தில் நோர்வேயும் ஸ்பானியாவும் அயர்லாந்தும் இருந்ததனால் பனம்பழம் விழுந்தது என்று கூறுவது போல சல்மான் ருஷ்டியினுடைய கணிப்பு இருப்பதையும் எளிதாக கண்டுபிடிக்க முடிகின்றது. மேலும் போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பையே ஏற்காமல் இஸ்ரேல் நடந்திருப்பதுதான் இந்த நாடுகளெல்லாம் இஸ்ரேலுக்கு எதிராக திரும்புவதற்கு காரணமாக இருந்தது என்பதையும் அவர் கண்டுகொள்ளவில்லை. இதற்கு உதாரணமாக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இஸ்ரேல் ரெபா நகரத்தின் மீது நடத்திய தாக்குதலில் எண்பத்தி ஒரு பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இறந்த பாலஸ்தீனர்களினுடைய எண்ணிக்கை முப்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காக உயர்வடைந்திருக்கின்றது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரங்களில் இருநூற்றி இருபத்தி மூன்று பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். அங்கு மரணிப்பது போலத்தான் காயமடைவதும் ஆபத்தானது. ஏனென்றால் வைத்தியசாலைகள் இல்லாத காரணத்தினால் இரத்த பெருக்கினால் மரணமடைய வேண்டிய அபாயம் அங்கு தொடர்ந்து இருக்கின்றது. இன்ஃபெக்ஷன் ஏற்பட்டு மரணமடைவதும் பெரும் பிரச்சனையாக இருந்து வருகின்றது. இதுவரை காயமடைந்தவருடைய எண்ணிக்கை எண்பதினாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி மூன்றாக இருக்கின்றது. இவர்களுக்கு சிகிச்சை செய்ய அங்கு வைத்தியசாலைகள் இல்லை. இது பெரும் பிரச்சனையாக இருக்கின்றது. இதேவேளை எகிப்தில் இருந்து உணவுப் பொருட்கள் வருவதை தடுப்பதற்கு இஸ்ரேல் மூடிய எல்லை பகுதிகளை திறந்திருக்கின்றது. இருநூறு வாகனங்களில் எகிப்து பகுதியில் இருந்து உணவுப் பொருட்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றன. சற்று முன்னர் நடைபெற்ற தாக்குதலில் ஆறு பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு போர்க்குற்ற நீதிமன்றம் கூறியது போல தாங்கள் மனித படுகொலையை செய்யவில்லை என்றும் தங்களுடைய தாக்குதல் தொடர்கின்றது என்றும் அறிவித்திருக்கின்றார். ஹமாஸினுடைய தாக்குதலும் தொடர்கின்றது, இஸ்ரேலிய பிரதமரனுடைய தாக்குதலும் தொடர்கின்றது. போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பு கிடப்பில் கிடக்கின்றது. இதுதான் இன்றைய யதார்த்தமாக இருக்கின்றது. சர்வதேச சட்டங்களை எல்லோரும் மதிக்க வேண்டும் என்கின்ற குரல் அடிவாங்கி இருக்கின்றது என்பதும் இதில் முக்கியமான விடயமாகும். பாலஸ்தீனர்கள் வாங்கிய அடியை போலத்தான் போர்க்குற்ற நீதிமன்றனுடைய தீர்ப்பும் அடி வாங்கி இருக்கின்றது என்பதை மேற்கு நாடுகள் பேசாமலே கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.